எப்படி?
Welcome back Samiksha vlog friends. இன்றைக்கி கேப்டன் அவர்களை பார்க்குறக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இது கேப்டனோட சமாதி. இன்றைக்கி இந்த இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு கொடுப்பினை கொடுத்த அந்த கேப்டனுக்கும் கடவுளுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்கெங்கேயோ பிறந்து வளர்ந்துருந்தாலும் இன்றைக்கி ஆண்டவன் வந்து இன்றைக்கி எங்களை இந்த சன்னிதானத்துக்கு போக, அந்த sanithanam தான் சொல்லணும், கோவில் மாதிரி இருக்குது. அங்கே போனாலே அவ்வளோ ஒரு மன திருப்தி. பாப்பாவோட கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவளையும் போய் நல்லா ப்ரேயர் பண்ண சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணி அவரோட பிளெஸ்ஸிங்கை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். கூட்டம் இல்லை இன்றைக்கி, ஏன்னா நாளைக்கு போது நல்ல கூட்டம் வந்துடும். இன்றைக்கி சாட்டர்டே கூட்டம் இல்லை. அங்கே பக்கத்தில் போயிருந்து நல்லா திருப்தியாக கேப்டனை மனசார வேண்டிட்டு அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தோம். எங்கள் பாப்பாவும் நல்லா கும்பிட்டாங்க. அவரோட பிளஸ்ஸிங் எனக்கு பாப்பாவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்து பத்து நிமிஷம் அப்படியே மனசில் அவ்வளோ ஒரு பாரமாக இருந்தது. இருந்தாலும் சன்னிதானத்துக்கு போன ஒரு அந்த கோவிலுக்கு போய் வந்த ஒரு மன திருப்தி இன்றைக்கி எங்களுக்கு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.